எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு கிழக்க பார்த்த வீடு, சிங்கிள் பெட்ரூமாக இருக்குது. வீடு நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. ஒரு 3லேருந்து 4 பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் mayiladuthurai டு கும்பகோணம் ரோட்டில் காவேரி நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 200 மீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. அப்பார்ட்மெண்ட் டைப்பில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. வாடகை 5000, அட்வான்ஸு 30,000 சொல்கிறாங்க. இது கிச்சன், ஹால், பெட்ரூம் எல்லாமே நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. அட்டாச்சாக வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டும் காமனாக இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டும் இருக்குது. இது காமனாக இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட்டு, ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹால்லேயே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கெலாம் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது ஒரு bedroom with attach toilet, western type டாய்லெட்டாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நம்மளோட தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.
அண்டி வணக்கம்.